ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு வந்து இந்த ஆழாக்கில் ஒன்றரை அழாக்கு அரிசி ஊற வைக்கிறேன். இது வந்து ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்குது. நல்லா கழுவிட்டு கழுவிட்டு ஊற வைக்கலாம். ஊறிடுச்சு நல்லா. நல்லா ரெண்டு ஹவர் ரெண்டரை ஹவர் இருக்கும் இதை நான் ஊற வச்சு இப்போ அரைச்சிக்கிறேன். பச்சரிசி தான் இது, ரேஷன் அரிசி, பச்சரிசி. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம், தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். இதுக்கு பூரணம் வந்து தேங்காய் திரட்டி பால் செஞ்சோம்ல, அதை சாப்பிட்டு பேலன்ஸ் வச்சுருந்தாங்க பசங்க. என் பையன் கொடுக்கும்போது, ஏம்மா இது கொழுக்கட்டையில் வைக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு கொழுக்கட்டை செஞ்சு கொடுங்கன்னாரு. பொண்ணு ஆமாம்மா அப்படியே செ கொழுக்கட்டை செஞ்சுருங்க, இல்லைன்னா சப்பாத்தியில் வச்சு கொடுத்துருங்கன்னாங்க. கொழுக்கட்டையே இன்றைக்கி செய்யலான்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. அரிசியை ஊற வச்சு அரைச்சாச்சு. இது மாவு இருந்தால் இதுக்கு இவ்வளோ வேலை இருக்காது. மாவு இனிமேல் தான் அரைச்சி ரெடி பண்ணி வைக்கணும். மாவு இருந்தது, காலி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுட்டேன். கடாய் வச்சுட்டு இதில் மாவை ஊற்றிட்டு, அரைச்ச மாவை ஊற்றியாச்சு. கொஞ்சம் இந்த ஜாரையும் அலசி ஊற்றிக்கலாம் அதுலேயே. தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன், டக்குன்னு கட்டி ஆகும் அப்போ தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சா மாவை நல்லா வெந்து வரும், ஆனால் டைம் எடுக்கும். அந்த தண்ணி கம்மி பண்ணி வச்சோம்னா டக்குன்னு வந்துடும், நல்லா உருட்டையாக வந்துடும் மாவு. வேகணுன்ற அவசியம் இல்லை. ஊற்றினோடனே பிடிக்கிது பாருங்கள். இது மாதிரி பிடிச்சிருச்சேன்ட்டுலாம் இது பண்ண வேண்டாம், இந்த மாதிரி தான் இருக்கும். பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கலரி கலரி உடனே அப்படியே நல்லா திக்காகிக்கிட்டே வரும். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். மாவு ரெடியாகி வரும்போது ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். நல்லா கொஞ்சம் கைவிடாமல் கலரணும்.
இந்த மாதிரிலாம் செய்ய முடியாதுன்னா ஒரு இடியாப்ப மாவு பேக்கெட்டு விற்கிது, அதை வாங்கி கூட சுடுதண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றுனோம்னா அழகாக இதே மாதிரி மாவு ரெடியாகி வந்துடும். அதுலேயும் மாவு பாருங்கள் ரெடி ஆகிடுச்சி. நல்லா பந்து மாதிரி வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு ரெடியானால் போதும். உருட்டி நல்லா பந்து மாதிரி வருது பாருங்கள். இப்போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இறக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு மாவை நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சதுக்கப்புறமா இங்கே பாருங்கள் ஒரே மாதிரி வந்துடுச்சா. கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கணும், மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரணும். மாவு கையில் ஒட்டாமல் வந்ததுன்னா நல்லா. இதுதான் கரெக்டான பக்குவம். நான் கேஸில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு வந்துட்டேன். தண்ணி கொஞ்சம் சூடு ஏறட்டும், அதுக்குள்ளே நம்ம அந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து வேர்க்கடலையும் எள்ளும் கூட வறுத்துட்டு பொடி பண்ணி இதில் இது கூடவே மிக்ஸ் பண்ணுறதுனா கூட சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை மாவு வந்து இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் நல்லா தட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இப்படி வைக்கலாம். இல்லை இலை இருந்ததுன்னா இலையில கூட தட்டி மடித்து வச்சுக்கலாம். வாழை இலையில நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கணும் அழுத்தி, அப்போ தான் கொஞ்சம் வெடிப்பு வராமல் இருக்கும். என் பொண்ணையும் கூப்பிட்டேன் வந்து பிடிக்க சொல்லி. அவங்க பிடிச்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள் எப்படி ஒரு ஒரு ஷேப்பில். இப்போ இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். பாக்ஸாக, ரவுண்டாக, தட்டையாக என்ன நான் செய்ய முடியுமோ எல்லா வேலையும் செஞ்சுருக்கு. தண்ணி வந்து நல்லா சூடு ஏறி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணோம்னா ரெடி ஆயிடுச்சு. அது பாருங்கள், லேசாக சரியாக அமுக்காமல் ப்ரெஸ் பண்ணாமல் வச்சதெல்லாம் மட்டும் ஓப்பன் ஆகிருக்கு. இப்போ அப்படியே அந்த துணியோடவே எடுத்து இறக்கி கீழே வச்சிடலாம்.
இறக்கி வச்சாச்சு பாருங்கள். எந்தெந்த ஷேப்லலாம் இந்த அம்மா போட்டிருக்காங்க. எப்படியோ நல்லா இருக்கு ஆனால் கொழுக்கட்டை. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வேஸ்ட்டு பண்ணாமல் யூஸ் பண்ணியாச்சு. Okay, bye.